மகர ராசி மகரத்துல பிறந்தவங்க முயற்சியில முதல்வர்கள் சனிய உழைப்பே தாங்க உங்களுக்கு உறவுகள் கடகத்துல குரு வராரு உச்ச நிலையோட வராரு அதிர்ஷ்டம் சேர்க்க வராரு சுபபலனை கொடுக்க வராரு ஏழாம் வீடு குருவால கல்யாணம் கை கொடும் மனைவி பாசம் கிடைக்கும் குடும்பத்துல சந்தோஷம் மேம்படும் லக்னத்தை நோக்கி அவருடைய பார்வை இருக்கிறதுனால ஆரோக்கியம் மேம்படும் மனசுக்கு நிறைந்த அமைதியோட மகிழ்ச்சி பெருகப் போகுது மூன்றாவட்டையும் அவர் பார்வை இருக்கிறதுனால தைரியம் பெருகும் தொழில் முயற்சியில வெற்றி பெறுவீங்க தடைகள் எல்லாமே ஓடி போகும் அதே போல பதினோராம் வீட்டுக்குமே அவருடைய பார்வை கிடைக்குது லாபம் வந்து சேரும் நண்பர்கள் உதவி செய்வாங்க ஆசைகள் நிறைவேறும் இது அரசாங்க உத்தியோகத்துல மகர ராசி இருந்தீங்கன்னா அரசு வேலையில உயர்வுகள் கிடைக்கும் தனியார் தொழில வளர்ச்சி பெறுவீங்க மாணவர்களா இருக்கக்கூடிய பட்சத்துல வெற்றிகள் உங்களுக்கே குழந்தைகளுக்கு நன்மைகள் உண்டு மொத்தத்துல உங்களுடைய அதிபதி சனி உழைப்பை கொடுப்பார் குரு பகவான் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறார் இவங்க இரண்டு பேருமே கைகோர்கால உடைய வாழ்க்கையை சொர்க்கமா மாறப் போகுது மகர ராசிக்காரங்களே இது உங்களுடைய உயர்வுக்கான காலம் நம்பிக்கையோட

எப்பதான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறதுக்கான வழி போறக்கும் இப்படி எதிர்பார்ப்பு வச்சிருந்த உங்களுக்கு நவகிரகம்ல முழு சுபகிரகம்னு பெயர் எடுத்த குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குருன்னு சொல்லுவோம் இல்லையா இவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு மிதனராசில இருந்து சில காலம் பயிற்சியாக போறாரு அதிசார பயிற்சியா இடம் மாறுவதனால அவருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு சதாநேரமும் கஷ்டம் கண்ணீருமா இருந்த உங்களுடைய வாழ்க்கையே முழுசா சந்தோஷம் போதும் சொர்க்கத்துல வாழ்க்கை வாழ்ற மாதிரி உடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது இப்போ பொதுவாக மகர ராசிக்காரங்க யாருங்க மனசுல துணிவும் மாறாத வேகமும் கொண்டு உங்களை எதிர்த்தவங்களை ஓட வைக்கக்கூடிய தன்மை கூடியவங்க இப்போ குரு பகவான் உங்களுக்கு ஆறுல வந்து மறைந்திருந்து இது நாள் வரைக்கும் துன்பத்தை கொடுத்துட்டு இருந்தார் மனசோர்வு பொருள் இழப்பு ஆரோக்கிய பாதிப்பு இப்படி எல்லா விதங்களையும் பல பாதிப்புகளை கொடுத்துட்டு உங்களை முடக்கி வச்சிட்டு இருந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் கடகராசியில அடியெடுத்து வச்சு நாற்பத்தி எட்டு நாட்கள் வரை அங்கேயே சஞ்சாரம் செய்வதனால இந்த சஞ்சாரம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா அமைய போகுது குரு பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுடைய ராசிக்கு விழுவதால மனசுல இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி நம்பிக்கை பிறக்கும் ஒண்ணு நினைச்சு வச்சிருந்தீங்கல்ல அவ்ளோதான் முடிஞ்சு போச்சு சோழி முடிஞ்சு என்னதான் முயற்சி பண்ணாலும் என்ன பண்ணாலும் நம்ம எஞ்சிக்க போறது இல்லை அவ்வளோதான் நாட்டுங்குது என்னதான் பண்றதோ தெரியல யாரும் நமக்கு கை கொடுத்து உதவ ஆள் இல்லை தெய்வங்கள் எல்லாம் கண்ணை மூடிக்கிட்டாங்க போல இப்படி ஒரு மாதிரி எப்பவுமே வந்து கடவுளை நம்பிக்கையோட கும்பிடுவீங்க இப்ப வந்து அந்த நம்பிக்கையே இல்லாம இருந்தீங்க இல்லையா அந்த நம்பிக்கைக்கு இப்ப வந்து உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது கவலைகள் எல்லாம் விலக போகுது தொட்டதெல்லாமே துளங்க போகுது நீங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும் நீங்க தொட்டதெல்லாம் மாறும் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலையில இருக்கவங்கலாம் உங்களுக்கு உயர்வுங்கிறது இது வரைக்கும் இழுபறியா இருந்துச்சு ஆனா அது அனைத்துமே இப்ப வெற்றி பெற போகுது சிலருக்கு பெரிய பொறுப்புகள் வந்து சேரும் குருபோகனை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டுல சஞ்சரிக்கிறதுனால இல்வாழ்க்கை நல்வாழ்க்கையாக மாறப்போகுது ஏழாம் இடம் அப்படிங்கிறது என்ன கணவன் மனைவி உறவு இதனால வரைக்கும் கணவன் மனைவிக்கிடி இருந்து வந்த ஈகோ பிரச்சனைகள் விலகி அன்யோன்யம் அதிகமாக போகுது அறிவும் சரி அழகும் சரி இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி குழந்தைகள் பிறப்பாங்க பிரிந்திருந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீங்க நீ வேணா நான் வேணா கோர்ட்டு கேஸு டிவோர்ஸே ஆகிட்டு இருந்தா கூட சரி இப்போ ஏதாவது ஒரு சூழ்நிலை இந்த குரு பகவானுடைய அமைப்புங்கிறது உங்களை வந்து மனசு விட்டு பேச வச்சு உங்களை திரும்பவும் ஒன்று சேர வைக்கும் போல் குடும்பத்தில் சந்தோஷம் நிறைந்திருக்கும் வாழ்க்கை துணை மூலம் பல நன்மைகள் வந்து சேரும் அவங்க மனசை புரிஞ்சுப்பாங்க நட்பாக நடந்துப்பாங்க வாழ்க்கை துணை வழி உறவுகளாலுமே உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட போகுது பூர்வீக சொத்து கைக்கு வரப்போகுது வியாபாரத்தில் வேகம் கூடும் லாபம் அதிகமாகும் இப்படி சாதுரியமான திட்டமிடல போட்டியலர்களையே திணறடிக்க போறீங்க புதிய ஒப்பந்த முயற்சிகள்ல இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் விலக போகுது குறிப்பா திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள் வாய்க்கும் பெரிய அளவுல ஜெயிச்சு காட்ட போறீங்க இதையடுத்து ராசிக்கு மூன்றாம் வீட்டை குரு பார்க்கிறார் தனது ஒன்பதாம் பார்வையா பார்க்கறதுனால இனி தைரியம் அதிகமாகும் மனச அழக்கழிச்சிட்டு இருந்த தயக்கங்கள் எல்லாமே விலகும் முயற்சிகளை எல்லாமே முடுக்கி விடுவார் இதனால எல்ல அழகா திட்டம் போட்டிருக்கேன் ஆனா மட்டும் தயக்கம் இருக்கும் பெரும்பாலும் மகராசி கஷ்டப்படுறதுக்கு காரணம் என்ன தெரியுமா உடைய அதிபதி சனி என்ன தெரியுமா பண்ணுவாரு யார் ஒருத்தன் வேகமா உண்மையா உழைப்ப போடுறானோ உழைக்கணும் மாடு மாதிரி உழைச்சா மட்டுதான் உயர்வு கொடுப்பார் அவர் அதிபதியை வச்சுக்கிட்டு நம்ம முயற்சி மட்டும் பண்ணிட்டு திட்டம் மட்டும் போடுறது ஒரு எட்டு வைக்கிறது இரு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படி இருந்தா எங்க உங்களை வளர விடுவாரு இவரே உங்களை தலையில தட்டி உட்கார வச்சிருவார் ஸோ அப்படிதான் அந்த மனசுல உறுத்திக்கிட்டு இருந்த மனசுல இருந்த தயக்கத்துல கொடுத்துட்டு இருந்த அந்த திட்டங்கள் எல்லாமே இப்போ நீங்க செயல்படுத்த போறீங்க தொட்டது எல்லாமே துவங்க போகுது இளைய உடன்பெறுபல் வகையில நன்மைகள் கிடைக்கும் இதுல ராசிக்கு பதினோராம் வீட்டையுமே குரு பார்க்கறதுனால லாபம் அதிகமா கிடைக்கும் பொன் பொருள் சேரும் பொருள் வரவுல இருந்த தடைகள் எல்லாமே விலக போகுது இது வரைக்கும் சேமிக்கவே முடியலையேன்னு இருந்த உங்களுக்கு இப்போ சேமிக்கக்கூடிய அளவுக்கு பணம் வரும் அதே போல ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகுது இப்போ வந்து மகரனை திட்டுவீங்க ஏமா இருக்கூடிய நகநட்டிலாம் கோபி நான் அடகு வச்சிருக்கேன் அதை மீக்கிறதுக்கு வழி போறக்குமா நான் எங்க நகர்நட்டலாம் வாங்க போறேன் சொத்து பத்து எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு எனக்கும் இருக்கா தலையில இருக்கா பாரு நல்லா பார்த்து சொல்லு இப்படி கூட சில நேரங்கள்ல கொஞ்சம் வந்து ஏன்னா சனி அதிபதி இருக்கனால ரொம்ப புலம்புவாங்க ஓகேவா இழுத்தறிஞ்சு பேசுவாங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு சில நேரங்கள்ல ஒருத்தங்க வந்து நல்லதே சொல்ல வந்தா கூட சரி இவங்க தப்பா புரிஞ்சுப்பீங்க எது வந்து உங்களால மறுக்கவே முடியாது அப்புறம் கொஞ்சம் யோசிச்சுப்பீங்க கொஞ்சம் தெரியாம பேசிட்டோமே சரி வீடு அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போவீங்க சோ இந்த இடத்துல என்ன சொல்றேன்னா உடைய நல்ல குணத்தை அழகா வெளிப்படுத்துங்க கோபதாபங்களை விட்டுடுங்க நான் மறுக்க மாட்டோம் ஒரு கோபதாபங்களுக்கான காரணம் உண்மையானது தான் ஓகேவா இருந்தாலும் அவங்கள சொல்லி என்ன பிரயோஜனம் அவங்களுடைய குணம் அதுதானே சரிங்களா ஆனா நம்மளுடைய குணம் அது இல்ல இல்ல அதனால வெடுக்கு வெடுக்குன்னு பேசாதீங்க ஓகேவா கண்டிப்பா அழக வச்சு நகையை மீப்பீங்க கடன் கழுத்த நடிக்கிற அளவுக்கு இருந்தாலே சரிங்க அதுலேருந்து ரிலாக்ஸ் ஆகக்கூடிய அளவுக்கு பணவரவு இருக்கும் கடன் பிரச்சனைகள் குறையும் அதே போல கோயில் திருவிழாக்கள்ல மதிப்பு மரியாதை கௌரவம் கிடைக்கும் இருந்தாலும் ராகு அப்படிங்கிறவர் இந்த பாம்பு கிரகமான இவர் என்ன பண்றாரு இரண்டாம் வீட்டில் இருக்கார் இதனால நான் எப்போதான் உங்களுக்கு சொன்னேன் வெடுக்கெடுக்குன்னு பேசாதீங்க நிதானமா பேசுங்க இனிமையா பேசுங்கன்னு சொல்லிட்டு ஸோ பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும் பாம்பு மாதிரி கொத்துராம்பா ஆனால் உங்களுடைய பேச்சு அப்படிதான் இருக்கும் சரிங்களா அதை கொஞ்சம் மாத்திக்கணும் செலவில் குறைச்சிக்கணும் ஒருத்தான் என்ன சொல்லிட்டேனாக்கா இது கௌரவம் அதனால கடன் வாங்கியாவது நம்ம செலவு பண்ணலாம் அப்படிலாம் ஒண்ணும் பண்ணணும் அவசியம் கிடையாது அதே போல மற்றவங்களுக்கு தூண்டி விடுவாங்க இதெல்லாம் பண்ணாதான் உங்களுக்கு கௌரவம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குவோம் செலவுங்கிறது அத்தியாவசிய செலவா அனாவசிய செலவாங்குறது நீங்க புரிஞ்சுக்கிட்டு செய்யணும் அதே போல குருவுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு மிகுந்த பலன்களை கொடுக்கும் மொத்தத்துல இந்த அதிசார குரு பயிற்சி இந்த காலம் நேரம் எல்லாமே மகராசிகளுக்கு ஏராளமான நல்ல பலன்களை கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேணாம் இப்ப இன்னொரு டவுட் ஒன்று வரும் மகராசி எங்களுக்கு மட்டும்தானா மகர லக்னத்துக்கும் உண்டா மகராசியில கூட எல்லா நட்சத்திரத்துக்குமே இது பொருத்தம் ஆகுமா நாங்க வந்து பெண்கள் நாங்க வந்து ஆண்கள் நாங்கள் படிச்சிருக்கோம் படிக்கலாம் அந்த துறையில் இருக்க இந்த துறையில் இருக்க இது வந்து எந்த துறை சார்ந்தாலும் சரி மகராசி மகர் லக்னம் மகராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொது பலன்கள் கண்டிப்பா பொருத்தமாகும் ஓகேங்களா உத்தியோகம் தொழில் இருந்த பிரச்சனைகள் விலகும் கடந்த காலங்கள்ல உங்களை வாட்டி வதச்சிட்டு வந்த சூழல் எல்லாமே அதாவது சூறாவளி மாதிரி வாழ்க்கை நிம்மதி இல்லாத வாழ்க்கை எப்பா கொஞ்சம் விடுங்களேன் கடவுளே கொஞ்சம் நான் நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கிறேன் தப்பிச்சு வந்த மாதிரி இருக்குடா வாழ்க்கை எப்படா நான் தப்பிப்பேன் அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்து இப்போ குரு பகவான் உங்களை பாதுகாத்து நிற்கிறாரு தம்பி நான் கொஞ்சம் பாத்துக்கிறேன் நீ கொஞ்சம் ரெஸ்டேடு அப்படிங்கிற மாதிரி இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள்ங்கிறது உங்களுக்கு வரப்பிரசாதம் மாதிரிதான் உத்தியோகத்துல தொழில்ல இரண்டுலயுமே நல்ல பலன்கள் கிடைக்கும் சிலருக்கு உத்தியோகத்துல பதி உயர்வு கிடைக்கும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும் இந்த மகர ராசிக்கு தெரியுங்களா கடுமையா உழைப்பாங்க நான் மாடு மாதிரி மாடு மாதிரி குதிரை மாதிரி கழுது மாதிரி என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க ஆனா கடுமையா உழைப்பாங்க ஆனா அதை எப்படி உழைக்கணும் யாருக்காக உழைக்கணும் இந்த ஸ்மார்ட் ஒர்க்குங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது சூதுவாது தெரியாது இதை செய்யணுமா செய்யறப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாடு செஞ்சுட்டு இருப்பாங்க ஆனா இந்த உழைப்புக்கான அங்கீகாரத்தை உரிமைய அதற்கு உண்டான பலன்களை எல்லாமே மத்தவங்க எடுத்துட்டு போயிருப்பாங்க அப்ப வந்து மகரம் யோசிச்சு இருக்கும் இது இதை செய்ய சொன்னாங்க செஞ்சேன் கடைசியில ஏதோ அவங்க செஞ்ச மாதிரி சொல்லிட்டு போறாங்க ஏன்னா நம்ம தலையெழுத்துப்போ இப்படி கூட தன்மையோட போயிருப்பீங்க இப்போ ஜோதிட ரீதியா ஒரு விஷயம் சொல்றேன் ஏன் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைப்பு அப்படின்னா சனி பவனை பொறுத்த வரைக்கும் அடிமை தொழிலுங்க தப்பா எடுத்துக்காதீங்க சொல்றதை செய்வாங்க நல்லா உழைப்பாங்க பொறுமையாக இருப்பாங்க இப்போ ஒரு முதலாளி இருக்காரு அப்படின்னா அவர் எந்த மாதிரி ரூல்ஸ் போட்டாலையும் அது தொழிலாளி வந்து கடைபிடிப்பாங்க இல்லையா அதுதான் எஜமான் சொல்லிட்டாரு ராஜா சொல்லிட்டாரு முதலாளி சொல்லிட்டாங்க அப்படி இந்த மாதிரி அது அந்த மகராசிகளுடைய வாழ்க்கையிலுமே பிரதிபலிக்குது தனக்குன்னு வந்து பார்த்தோம்னாக்கா முன்ன நின்று எதையும் பண்ணிக்க மாட்டாங்க மற்றவங்க சொல்றதை செஞ்சுட்டு போறது சிறப்பு அதே போல ஒரு இடத்துல தப்பு நடக்குது அப்படின்னாக்கா தட்டி கேட்பாங்க ஆனாலும் தயங்கி நிற்பாங்க அத தயக்கம் அப்படிங்கிற விஷயம்தான் மகரத்தை பெரும்பாலும் குளியில் போய் தள்ளுது நல்லா ஆரோக்கிய குழியை தோண்டி இவங்களே புதைச்சுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஏத்து பேசாம போறதுதான் வெடுக்கொடுக்குன்னு என்னத்தை பேசணும் எங்க பேசணும்ல ஓகேங்களா கெட்ட பேர் வாங்குறதுக்கு மட்டும் வெடுக்கடுக்குன்னு பேசிட்டு வந்துரும் எட்டு ஒன்னு துண்டு ரெண்டு போடுறா அப்படிங்கிற மாதிரி அது கொஞ்சம் மாத்திக்கணும் நேரம் காலம் அறிந்து இடம் பொருள் அறிந்து எந்த நம்ம வார்த்தைகளை பயன்படுத்துறோம் நம்மளும் கொஞ்சம் நடிப்போமே நடிக்க கத்துக்கோங்க தப்பு கிடையாது அது தப்பான ஆள்கள் கிட்ட அவங்க போட்டு பிடி திருப்பி ஓடுறது தான் அவங்க சுட்ட தோசையை திருப்பி சுடுறது தான் அண்ணா நான் சுட்ட தோசையை எனக்கு திருப்பி சுடுறியா அப்படின்லாம் ஒரு சிலர் பேசிப்பாங்களே அது போலதான் ஆனால் அவங்கள பொய் சொல்ல சொல்ல ஏமாத்த சொல்ல எதையும் சொல்ல அந்த மாதிரி ஆட்கள் கிட்டே எச்சரிக்கையாக இருங்க விழிப்புணர்வா இருங்க அந்த மாதிரி ஆட்கள் உங்களுக்கு வேலை வைத்தால் அந்த இடத்த விட்டு நகர்ந்து ஓடுங்க இதை நான் சொல்றேன் ஓகேங்களா இதோட மகிழ்ச்சிங்கிறது நிரந்தரமாக போகுது ஆஹ் இந்த நாப்பத்தி நாள் வச்சு என் வாழ்க்கை வந்து சிறப்பா மாற போகுதா அப்படின்ற சந்தேகம் இருந்தா சத்தியமணி சொல்றேன் கண்டிப்பா மாறும் உத்தியோகத்துல இருக்கீங்களா இடைஞ்சல் கொடுத்துட்டு இருந்தவங்க எல்லாருமே மொத்தமா அமைதியாவாங்க எதிர்கள் எல்லாம் அடங்கி போவாங்க எதிர்கள் விஷயத்துல உங்களுக்கு அருமையான வெற்றி கிடைக்கும் பகை மொத்தமும் தூள் தூள் ஆகும் கடந்த காலங்கள்ல உங்களுடைய மனசை வாட்டி வதச்சிட்டு இருந்த எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையுமே இப்ப உங்களுக்கு வந்து மகிழ்ச்சி கொடுக்க போகுது அதாவது எந்த விஷயத்த நினைச்சு நீ சிரமப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிரிப்பை கொடுக்கும் எந்த விஷயங்கள் உங்க மனசை வந்து கவலை கொடுத்துச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் புரியுதுங்களா அதே போல சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரும் இருந்தாலும் அதை வந்து தலை தூக்காம தட்டி வச்சிருவீங்க தலைக்கு வந்த விஷயத்தை எல்லாத்தையும் தலைப்பாகையோட தூக்கி தூர இறைய போகிறீங்க அடுத்து வருமானத்தை கூடுதல் வருமானம் கிடைக்கும் ஊதியத்துடன் கூடிய வருமானம் கிடைக்கும் இன்சென்டிவ்ஸ் இந்த மாதிரி வீட்டு வாடகை கூடுதல் பணி தொழில் இதனால கூடுதல் வருமானம் கிடைக்கும் வீடு நிலம் வாங்குவதற்கான அமைப்பு இருக்கு கிடைச்சா ஓகேப்பா இல்ல இந்த ஆஃபீஸ் அங்க கிடைச்சா ஓகேப்பா இப்படி எதிர்பார்ப்புகள் எல்லாமே இப்போ பூர்த்தியாகும் அதோட ஆரோக்கிய பிரச்சனை சிலருக்கு ஆரோக்கியத்துல நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கான வாய்ப்பை குரு பகவான் கொடுக்கற திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் குழந்தைகளால உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி அவர்களால உங்களுக்கு பெருமை உண்டு குழந்தைகளுடைய கல்வி வேலைவாய்ப்பு தொழில் எல்லாத்துலயுமே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்க போறீங்க அடுத்தடுத்து சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து பண வரவு கிடைக்கும் சிலருக்கு எதிர்பாராத இடத்துல இருந்து கூட திடீர் அதிர்ஷ்டமாக பணம் வரும் முதலீடு விஷயம் பொருளாதாரத்துல உயர்வை பார்க்க போறீங்க கடன் சுமை கணிசமாக குறையும் நிலம் வீடு நகை பங்கு சந்தை இது எல்லாத்துலயுமே முதலீடுகளால லாபம் அப்படிங்கிறது பல மடங்கு அதிகமாகும் இந்த நான்கு மாதங்கள்ல வாழ்க்கையில எக்கச்சக்க மாற்றங்கள் நிகழப்போகுது திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுது மனசுல நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நிறைவேறும் நீங்க இறங்கிய காரியங்கள்ல எல்லாத்துலயுமே வெற்றி பெற போறீங்க இந்த வெற்றிகளும் சந்தோஷமும் நிறைச்சு இருக்கணும்னா தன்வந்திரி கோயிலுக்கு போயிட்டு அங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க குடும்பத்தோட போயிட்டு வாங்க சிறப்பான பலன்களை கொடுப்பாரு இப்ப இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்றேன் குரு பகவான் போட்டிருக்கீங்க அவருக்கு உச்சநிலை வீடு மகர ராசிகளுக்கு இது வந்து ஏழாம் வீடுன்னு சொல்லுவோம் களத்துல பங்கு உடன்பிறப்பு கூட்டாண்மை வீடுன்னு சொல்லுவோம் குருவுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு லக்னத்துக்கும் விழுது மூன்றாம் வீட்டுக்கு விழுது பதினோராம் வீட்டுக்கு விழுது இப்போ லக்னம்ங்கிறது தாங்க உயிர் ஸோ அந்த இடம் அப்படிங்கிறது தனிப்பட்ட முன்னெடுத்து கொடுக்குறது உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது மூன்றாம் இடம்ங்கிறது தைரியம் தொழில் முயற்சி உடன்பிறப்புகள் இந்த வகையிலேயுமே உயர்வு உண்டு சந்தோஷம் உண்டு நிலச்ச வருமானம் உண்டு அதே போல பதினோராம் வீடு லாபங்கள் ஆசைகள் எல்லாமே நிறைவேறும் நட்பு வட்டம் விரிவாகும் இதெல்லாம் பேஸ் பண்ணி இப்போ நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் மகர் தான் நான் வந்து ஆண் அப்படின்னு கேட்பீங்க திருமணம் ஆகாத ஆண்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நல்ல கல்யாண வாய்ப்புகள் அமையும் திருமணம் ஆனவங்களுக்கு மனைவி கிட்ட நல்ல புரிதல் இருக்கும் சமுதாயத்தில் மதிப்பு புதிய தொடர்புகள் வெளிநாட்டு பயணம் பதவி உயர்வு எல்லாமே சாத்தியம் குறிப்பா பணம் உங்க பாக்கிட்ட நிரப்பும் ஒரு பிரச்சனையும் கிடையாது குடும்பத்திலயும் சரி நட்பு ரீதியா தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா சகல விதங்கள்லையுமே உங்களுக்கு சௌபாகியம் உண்டு பெண்களுக்கு திருமணம் தாமதமாகிட்டே இருந்துச்சு இல்லையா இப்போ நல்ல சந்தர்ப்பம் வரும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி கணவர் அமைவாரு குடும்ப வாழ்க்கையில ஆழடி திருமணமான பெண்களுக்கு அமைதி குழந்தை பாக்கியம் அதிகமாகும் தொழில் பார்த்துட்டு கூடிய பெண்களுக்கு உயர்வு மதிப்பு மேம்படுது ஆரோக்கியத்துல முன்ன இருந்த எந்த ஒரு சிக்கலுமே இப்ப இருக்காது ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு இதே அடுத்து தொழில் மற்றும் வேலையில அரசு அதிகாரிகளா இருக்கீங்க அப்படின்னா ஆண்களுக்கும் பொருந்தா பெண்களுக்கும் பொருந்தும் திரும்ப திரும்ப நல்லா சொல்ல முடியாது உயர்வு மேல் அதிகாரிங்க பாராட்டு அதிகாரம் அதிகமாகும் தனியார் துறையில் வேலை பார்த்தா புதிய வாய்ப்புகள் முதலீடுகளில் வரவு லாபம் அதிகமாகும் இது கூட்டுத்தொல்ல செய்றீங்க அப்படின்னாக்கா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் கூட்டாளிகிட்டும் நல்ல இணக்கமான சூழ்நிலை இருக்கும் அடுத்து மாணவர்கள் மற்றும் போட்டி தேர்வு படிப்பில் கவனம் அதிகமாகும் வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு கிடைக்கும் போட்டித்தருவளுக்கு தயாராகிறவங்களுக்கு முயற்சிக்கு உரிய பலன் கிடைக்கும் திரும்ப சொல்கிறேன் மகரமா இருக்கட்டும் அதிபதியை வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க உழைக்கணும் ஏந்திச்சு ஓடியே ஆகணும் ஓடவே முடியலமா அப்படின்னா கூட ஜஸ்ட் நகரணும் மனசுல நினச்சி நினைச்சு ஆகணும் தூங்கிட்டு இருந்தீங்கனாக்க முதல் எதிரியே உங்களுடைய அதிபதியை தான் வந்து நிற்பார் சோ இப்போ வந்து இதனால வரைக்கும் அப்படி கிடையாது இப்போ வந்து சங்கடத்துலையும் சலுப்புலையும் கூட தான் இருக்கீங்க அந்த கடின உழைப்புக்கான தான் இப்போ வந்து தூக்க முடியாத ஒரு பெரிய பாரத சுமை வந்து தலைமையில தூக்கி வைக்கிறீங்க அதை தூக்கி வச்சா ஓரளவுக்கு வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை தூக்குறதுக்கு நீ முயற்சி பண்ணா போதும் குரு வந்து இன்னொரு பக்கம் வந்து நிற்பார் உங்களுக்கு அந்த சுமையுடைய பாரமே தெரியாத அளவுக்கு உங்களை தூக்கி வைப்பார் நிலைக்கு வாழ்க்கையை கொண்டுட்டு போய் விட்டுருவார் தம்பி இவ்வளவு பாரம் நீ தூக்க வேண்டாம் நீ சும்மா ஒரு கைப்பிடி மற்றதை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி குரு பகவான் நிறைய சிக்கல்கள்லேருந்து இருந்து உங்களை வந்து பாதுகாக்க போகிறார் நிறைய விஷயங்கள்ல அதாவது அடிப்பட்ட இடம் தெரியாம ஒரு காயம் ஆறி போனா எப்படி இருக்கும் வழி தெரியாம ஓகேவா தழும்பு கூட தெரியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மறைய போகுது அதுக்கு சனி பகவானும் குரு பகவானும் கைகோர்த்து உங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்க போறாங்க அடுத்து குழந்தைகள் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு கல்வி போட்டிகள் கலைத்திறன்கள் எல்லாத்திலுமே சிறப்பா இருப்பாங்க அடுத்த நிதிநிலை குருடைய பதினோராம் வீட்டு பார்வையால புதிய வருமானம் சேமிப்பு லாபங்கள் அதிகமாகும் கடன் சுமை குறையும் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு வண்டி வாகனம் சொத்து சேர்க்க வீடு கட்டுறது அதே போல நகைநட்டு வாங்கறது இப்படி பல விதங்கள்ல உடல் பொருளாதார நிலையில உயர்வை பார்க்கலாம் அடுத்த ஆரோக்கியம் குருவின் லக்ன பார்வையால உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு மன அழுத்தம் குறையுது பழைய நோய்கள் ஏதாவது இருந்தா கூட சரிங்க இப்ப குணமடையும் சோ ஒட்டு மொத்தமா குரு பகவான் ஏழாம் வீடான கடகராசிக்கு வருவதனால குடும்பம் தொழில் பண வாழ்க்கை சமுதாயத்துல மதிப்பு எல்லாமே மகர ராசிக்கு மேம்படுது சனி வந்து மகரத்திலே அதிபதியா அவருடைய ஆதரவோட குருவின் உச்சநிலையையும் சேர்வதனால மகர ராசியோட வாழ்க்கையில புதிய அத்தியாயம் தொடங்க போகுது வாழ்க்கையே முடிஞ்சிட்டேன் அப்படின்னு நினைச்சிருந்தா கூட சரி நல்லா தெரிஞ்சுக்கோங்க குரு பகவானுடையே இந்த கடகராசி பிரவேசம் ராசிகளுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது ஆண்களா இருங்க பெண்களா இருங்க தொழில் பண்ணுங்க அரசாங்கம் வேலை இருங்க தனியார் வேலை இருங்க குழந்தைகளா இருங்க மாணவளா இருங்க எல்லாருக்குமே நிதி ரீதியா ஆரோக்கிய ரீதியா எல்லா துறைகளை சார்ந்தவர்களுக்குமே நல்ல பலன்கள் கிடைக்க போகுது குறிப்பா சனி அதிபதியான ராசிக்கு உச்ச குரு வந்து சேர்ந்திருப்பதால இந்த காலகட்டம் மகர ராசிகளுக்கு வாழ்க்கையை ஒரு கேம் சேஞ்சர் மாதிரி மாறப்போகுது திண்ணில படுத்துருந்தவங்களுக்கு திடீர்னு மாறிச்சான் வாழ்க்கைங்கிற மாதிரி ஒரு சிறப்பான வாழ்க்கையே உங்களுக்கு கிடைக்க போகுது இதை விட மகர ராசிக்கு பொருத்தமான ஒரு பழமொழி சொல்லட்டுமா கும்பிட போனவனுக்கு குறுக்க தெய்வம் வந்தா எப்படி இருக்கும் அப்படி உங்களை தேடி வந்த தெய்வமா தான் குரு பகவான் வர்றார் சோதனையே கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் கிட்ட குரு பகவான் வந்து ரொம்ப நீ வந்து உங்க வீட்டு பிள்ளைய சோதிக்கிற நானும் வரேன் அமைதியா இருக்கும் கொஞ்ச நாள் அந்த புள்ள கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சனி பகவானும் குரு பகவானும் கைகோர்த்து உங்களை சந்தோஷப்படுத்த போறாங்க எதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாமே சந்தோஷமாற போகுது எதெல்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுத்துச்சா அது எல்லாமே தொலைஞ்சு போக போகுது நாளும் பொழுதும் நல்லதாகவே இருக்க போகுது நீங்க நினைச்சது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா நடஞ்சிருக்கு இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா பொதுவாக மகர ராசிக்காரங்க ஒரு விஷயத்த வந்து மனசுல ஆணித்தரமா வைரகமா வச்சிட்டு இருந்தீங்க எல்லா நேரமும் இப்படியே இருந்துடாது நானும் நல்லா இருப்பேன் எனக்குன்னு ஒரு காலம் வரும் கண்டிப்பா அந்த தெய்வம் எனக்கு கொடுக்கும்னு நினைச்சிங்க இல்லையா அப்படிப்பட்ட உங்க நம்பிக்கைக்கு பலன் தரக்கூடிய வகையில தான் இந்த நேரம் காலம் உங்களுக்கு சாத்தியமாக இருக்கு பயன்படுத்திக்கோங்க வாழ்க்கை உங்களுக்கு அழகா மாறும் உங்களுடைய நல்ல மனசுக்கு இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் என்றென்றும் நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு புகழோட வாழுங்க எல்லாரையும் வாழ வைங்க இதோட ஒரு ரிகொஸ்டுங்க அப்படியே ஜாதக கட்டத்துல சனி பகவானும் குரு பகவானும் எங்க பயணம் பண்றாங்க லக்னம் அப்படிங்கிறது ஒன்றாம் வீடுங்க அதுலேருந்து இருந்து கணக்கு போட்டுக்கோங்க இதோட சனி பகவான் கூட ஏதாவது மற்ற கிரகங்கள் கூட்டணியில இருக்காங்களா அதே போல் குரு பகவான் கூட ஏதாவது கிரகங்களுடைய கூட்டணி இருக்கா இதை பாருங்க சனி பகவான் ஆல்ரெடி வந்து அசுப கிரகம்தான் அவர் கூட ராகுவோ கேதுவோ இல்ல செவ்வாயோ இல்ல சூரியனோ இருந்தா கூட கொஞ்சம் பாதிப்பு இருக்கும் அது வந்து சரியான முறையில் பரிகாரம் பண்ணி தளர்த்திக்கணும் அதை கொஞ்சம் பார்க்கணுங்க இதோட குறிப்பா வியாழக்கிழமைகளில் விரதம் இருந்து குரு பகவானுக்கு மஞ்சள் நிற உடை அணிந்து மஞ்சள் பூக்கள் கடலை பருப்பு வாழைப்பழம் வைத்து வழிபாடு செய்யணும் நவகரங்களை வீட்டுக்குடி குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி அதோட மஞ்சள் நிற கொண்ட கடலை வந்து உங்களால் மாலை கட்டி போட முடிஞ்சா போடுங்க அவருக்கு நல்லெண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும் இதோட அந்த நாள்ல நூத்தி எட்டு முறை ஓம் குரு பகவானை போற்றி போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்க அதே போல குருவுக்கான ஆதிதேவன் தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு செய்யலாம் வியாழக்கிழமைகள்ல குருவாக உங்களுக்கு யாரெல்லாம் வழி அவங்க கிட்ட போய் ஆசிர்வாதம் வாங்க சுபெருமான வழிபாடு செய்யுங்க தானம் பண்ணுங்க மஞ்சள் கடலை பருப்பு மஞ்சள் வஸ்திரம் இதெல்லாம் தானம் கொடுக்கறது சிறப்பு அதே போல வியாழக்கிழமைகள்ல சிறுவர்களுக்கு உணவு கொடுங்க கல்விக்கான உதவி செய்கிறதுனால குரு வந்து இன்னும் அதிகமாக மகிழ்ச்சி அடைவார் இதனால ஒட்டு மொத்தமாக இன்னும் அவர் தரக்கூடிய பழங்களை பல மடங்கு உயர்த்தி கொடுப்பார் இதுவரை உடைய அதிபதியை நீங்க வந்து சாந்தி பண்ணணும் ஸோ சனிக்கிழமைகளில் எல்லையை தீபம் ஏற்றி சனி பகவான வழிபாடு செய்யணும் நபகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எள்ளெண்ணெயில தீபம் ஏற்றி உங்களால் முடிஞ்ச அன்றைய நாள்ல இரும்பு அதுக்கப்புறம் எள்ளெண்ணெய் எள்ளு இந்த மாதிரி உணவுகளை நீங்க வந்து தானம் கொடுக்கலாம் குறிப்பா பறவைகளுக்கு கோதுமையை உணவாக கொடுங்க அதே போல் பசு மாட்டுக்கு கோதுமையால் செய்யப்பட்ட உணவு கொடுக்கறது சிறப்பு இதெல்லாம் நீங்க செஞ்சா ஆரோக்கியம் காப்பாற்றப்படும் நிதிநிலை மேம்பாடு அறியும் திருமணம் பாக்கும் தொழில் எல்லாத்துலயுமே நீங்க நினைச்ச மாதிரி விரைவான வளர்ச்சியை பார்க்கலாம் உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கும் புரியுதுங்களா இது எல்லாமே மகர ராசிகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலத்தை அமைச்சு கொடுங்கிறதுல சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம் நல்லதுங்க